ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம். ராசிகளில் சரராசி, சிரராசி, உபயராசி அப்படின்னு இருக்குது. இந்த சரராசி அப்படி என்பது நிலையற்ற ராசி, அதாவது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் சரராசி. அதாவது எடுத்துக்காட்டுன்னு சொல்ல போனீங்கன்னா ஆறு பார்த்திங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்கும், அந்த தன்மையில் உள்ள ராசி தான் இந்த சரராசி. அதுக்கப்புறம் சிரராசி. சிரராசிங்கிறது ஒரு நிலையான ராசி. அதாவது எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிணத்துல எப்படி தண்ணி ஒரு நிலையான இடத்துல இருக்குது, அதுதான் ஒரு அந்த மாதிரி ஒரு பண்புகளை கொண்ட ராசி தான் இந்த சிரராசி. அடுத்து பார்த்திங்கன்னா உபயராசி. உபயராசி வந்து ஓடிக்கொண்டே இருக்கும், நிலைச்சும் இருக்கும். அதாவது கடல் போன்றது. கடலில் பார்த்தீங்கன்னா கடலில் உள்ள மீனவர்கள் இந்த மாதிரி கடல் வாழ் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பண்புகள் தெரியும். கடலில் நீரோட்டம் இருக்கும். அதேமாதிரி கடல் தண்ணீர் பார்த்திங்கன்னா நிலையாக இருந்த மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இரு கேரக்டர்களில் உள்ளக்கூடிய ஒரு ராசி தான் இந்த உபய ராசி. அதாவது சரம், சிரம், உபயம் அப்படின்னு 12 ராசிகளை நம்ம 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு ராசியும், அதாவது மீன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு உபய ராசி. இப்போ இதே மிதுன ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு உபய ராசி. அதேமாதிரி தனுசு ராசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு உபய ராசி. கன்னி ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஒரு உபய ராசி. அந்த மாதிரி 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ராசிகள்லேயே சரம் சிரம் பிரித்ததுலேயே சரராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி ஒரு சரராசி. அதே மாதிரி கடக ராசி ஒரு சரராசி, துலாம் ராசி ஒரு சரராசி, மகர ராசி ஒரு சரராசி. இந்த மாதிரி சரராசிகள் இருக்குன்னு. அதாவது இந்த 4 ராசிகளும் மிக உயர்வான ராசிகள் தான். இந்த 4 ராசிகள்லையும் கடகராசி மிக உயர்வானது. ஏன் அப்படி உயர்வானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 ராசிகளும் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் உச்சமாகும். மேச ராசியில் சூரியன் உச்சமடையும், கடக ராசியில் குரு உச்சமடையும், துலா ராசியில் சனி உச்சமடையும், மகர ராசியில் செவ்வாய் உச்சமடையும். அதனால் இந்த சரராசிகள் மிக வலிமையான ராசிகளாக ஜோதிடத்தில் நம்முடைய மாமேதைகள் சொல்லியிருக்காங்க.